ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தீவுல நடக்கக்கூடிய ஒரு மினி கச்சத்தீவு திருவிழா தாங்க நம்ம இந்த ஒரு வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா, மண்டபம் கேம்ப்ல இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமுக்கு உள்ள இருக்கக்கூடிய புனித சகாய மாதா திருவிழாக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஒரு திருவிழா வந்து மே மாதம் வந்து வருஷ வருஷம் நடக்கும். நான் வருஷ வருஷம் வருவேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த ஒரு திருவிழாவை எடுத்து சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணுறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு கேம்புக்குள்ளே வர்றதுக்கு நம்ம வந்து திருவிழாவை வந்து தீவு பகுதியில எல்லாருமே வருவாங்க. திருவிழாவை தவிர மற்ற நாட்கள் உள்ளே வரும்போது நம்ம உள்ளே யாரை பார்க்க வந்திருக்கோம், ஸோ எதுக்காக நம்ம உள்ளே போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து முன்னாடி போலீஸ்லாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட நம்ம வந்து கையெழுத்து போட்டு சொல்லிட்டு தாங்க வரணும். ஸோ இன்கேஸ் உங்கள் மேலே ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்களோ அவங்க வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் இருக்குதுங்க. ஸோ தொடர்ந்து வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ திருவிழா திருப்பலி முடிஞ்சு தேர்பவனி நம்ம கோயிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து முகாமோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் தேர்பவனி போய் வருங்க. ஸோ அதெல்லாம் வந்து வலம் வர போகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேர்பவனி போகும்போது அங்கே வந்து நேர்ச்சி வச்சுருக்கவங்க எல்லாரும் மாலை போட்டு சகாய அன்னையை வந்து வழிபடுற காட்சிகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். மக்களே, நம்ம சேனல் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக கச்சத்தீவு திருவிழா வீடியோ வந்து நம்ம நிறையா போட்டிருந்தோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு திருவிழா நம்ம தீவுக்குள்ளே மினி கச்சத்தீவு திருவிழா மாதிரி ஒரு இலங்கை மக்களோட நம்ம இந்திய உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு திருவிழா நடக்கிற காட்சிகள் வந்து இந்த சகாய மாதா கோவிலில் நடக்குங்க. ஸோ இந்த மண்டபம் டு மண்டபம் கேம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த 2 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த மண்டபம் கேம்பில் நிறுத்தி தாங்க போவாங்க. ஸோ இந்த கேம்ப் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகாம் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இந்த கேம்பிங் இருக்கனால தான் இந்த மண்டபம் கேம்ப் அப்படின்னு ஒரு ஸ்டாப்பே உருவாயிருக்குதுங்க. ஸோ மறந்துடாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுங்க. ஸோ திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கமாக வந்து இந்த கடைகளில் ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு அதே மாதிரி கடைசியாக அந்த அல்வா, லட்டு, பூந்திலாம் வாங்குற கடைகள் எல்லாமே இருந்துச்சுங்க. ஸோ உண்மையிலே வந்து திருவிழா எப்போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனல் எங்கேயும் ஃபாலோ பண்ணலாம். மறந்துடாம சேனலை ஃபாலோ பண்ணி.